ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
டாக்டர் ramadoss அவர்களை துக்ளக் gurumurthy சந்தித்து 3 மணி நேரம் பேசியிருக்கிறார். பத்திரிகையாளர்கள்லாம் கேட்டிருக்காங்க, சார் எதை என்ன மேட்ரு சார், பாமக உட்கட்சி மற்றானா? அவர் என்னுடைய நீண்டகால நண்பர், என் ஃப்ரெண்டை நான் பார்க்க வந்திருக்கேன், இதில் எந்த அரசியலும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் ஃப்ரெண்டை பார்க்க சைதை துரைசாமியும் கூட்டி வந்திருக்கிறாரு.
யாருக்கு ஃப்ரெண்ட் அவர்?
gurumurthy க்கு ramadoss நீண்ட கால ஃப்ரெண்ட், அவன் ரொம்ப வருஷமா ஃப்ரெண்டாக இருக்காங்களா?
gurumurthy க்கா? இதான் என்னன்னு தெரியல. ஏதாவது மரம் வெட்டும் போது ஏதாவது இப்போ தர்ப்பணம் பண்ணுறதுக்கு அந்த பக்கம் போயிருப்பாங்க, தஞ்சாவூர் பக்கம்.
ஆ சரி, விழுப்புரம் கடலூரா?
இப்போ அந்த 81 அந்த ஏரியாவில் போகிறப்ப பஸ் மறியல் நடந்து மரம் வெட்டி போடுறப்ப பார்த்துருப்பாரு, இவர் தான் ராமதாஸா. அவர் பார்த்துருப்பாருன்னா ஒரு ஐயர் உட்காந்துருக்கார் ஜன்னல் ஓரத்தில் அப்படின்னு. ஏன் பகவான் சோதிக்கிறேன்?
அப்ப அவர் தெரிஞ்சவர்.
பாம்பேல ஆடிட்டராக இருந்தேன். ஏதோ பொழப்பு நடத்திட்டு இங்கே ராமேஸ்வரத்தில் போய் முக்கடல் சங்கமத்தில் இதில் குளிச்சுட்டு வர சொன்னாங்க. போயிட்டுருக்கேன், மரத்தை வெட்டி போட்டு இப்படி நாசப்படுத்திட்டேன். நான் எப்படி போய் என்னுடைய கடமையை நான் செய்கிறது அப்படின்றது அன்னையிலேருந்து இந்த பழக்கம். பஸ்ஸு ஜன்னலோரத்தில் உட்காந்து அங்கே மரம் வந்து இருந்ததுலேருந்து அந்த பழக்கமாயிருக்கு.
ஓ, நட்பு.
இதை தவிர எப்படி ஆயிருக்க முடியும் பழக்கம்? ramadoss பாம்பே போனதில்லை, gurumurthy இதுக்கு வந்ததில்லை, எதுக்கு கடலூர் விழுப்புரம் பக்கமாக வந்ததே கிடையாது.
கடலூர், விழுப்புரம், தைலாபுரம்,
அப்புறம் உனக்கு எப்படி உனக்கு பழக்கம், நீண்ட நாள் பழக்கம்னா எப்படி இருக்கும்? அது ராமதாஸோட ஆடிட்டரே வேற ஒருத்தர், இவங்க நம்ப மாட்டார். அப்படி இருக்கும்போது என்ன பழக்கம் உனக்கு இருக்கும்? கேட்குறவங்களாம் கேனையன்னு நினச்சிட்டியா? நீ என்ன இது என்ன உத்தரப்பிரதேசம் நினச்சியா, ராஜஸ்தான் நினச்சியா, இல்லை டெல்லி நினச்சியா?
ராஜஸ்தான், என்ன சொன்னாலும்
மானம் கெட்டவனே, மஞ்சளை இறத்தி கொடுத்தாயா, இது பண்ணாயான்ற தமிழகத்துக்கு வந்து வசனம் தான் பேசணும்.
வரி வரி வீரபாண்டி கட்டபொம்மன் வசனம்.
நம்ம இவரை சொல்லலை மானம் கெட்டவனேன்னு, அதில் இதை சொல்லுவார். யார்?
சிவாஜி
சிவாஜி சொல்லுவார், மாமனா மச்சானா மானம் கெட்டவனே, எந்த வகையில் உனக்கு பழக்கம் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நம்ம அப்படி கேட்க முடியாது, ஏன்னா பெரிய தலைவர்கள் ரெண்டு பேருமே, ஒருத்தர் பவர் ஏஜென்ட்டு, ஒருத்தர் தலைவர்.
இல்லை, அவர் பொலிட்டிக்கல் லீடர், இவர் gurumurthy
இருந்தாலும் இவர் agent, power agent, power broker. சும்மா போயிருப்பாங்க. ஏன்னா அப்பா அம்மான்னு சண்டை போடுற நேரத்தில் நமக்கு இருக்கிற அந்த 4% ஓட்டு பாமக வச்சு வருது, bjpக்கு ஒரு 3% ஓட்டு இருக்குது. கூட்டி கழித்து பார்த்தா இந்த அம்மையார் இப்போ விஜயகாந்த் சேர்ந்தமா அவர் ஒரு 1.5% இருக்குது.
பிரேமலதா அவர்கள்
இப்போ 4.5 ஆச்சு, 4.5 5 முன்ன பின்ன இழுத்தரலாம். பாமக ஒரு 3%, 3-4%, 8 இப்படின்னு கூட்டி கழிச்சு இருக்கும்போது திடீர்னு மரண கேனை தட்டி விட்டாங்கன்னா என்ன ஆகும்? பாவிகளா வரிசையில் நின்று
அனி எங்கள் அம்மாக்கும் அப்பாவுக்கும் அடுத்த மாதம் தானடா ப்ரோக்ராம் அடி, அது வரையும் நாங்கள் குடும்பத்துக்கு என்ன?
என்னடா ஆமாம் என்னடா பண்ணுறதுன்ற ரேஞ்சில் இருந்துன்னு பதறி அடித்து ஓடி வந்திருக்காங்க. ஓடி வந்து பார்த்தா, ஆனால் இவங்களுக்கு தெரியாது அப்பாவும் மகனும் போடுறது ஒரு பெரிய நாடகம்னு சொல்லி, சோசியல் மீடியா நாடகம்.
அப்படியா?
ஆமாம், ஏற்கனவே அந்த பையன் வந்து
ஏங்க பெத்த தாயை பாட்டில வச்சு அடிக்க வந்தான்னு பிரஸ் பீப்புள் மத்தியில் அவர் புலம்புறாரு.
வீடியோ இருக்கா, வீடியோ இருக்குது.
அது அவங்க அப்பா பையன் பேசுறதுல அப்படி வீடியோ எடுப்பாங்க
அப்புறம் எப்படி அதை எப்படி இப்போ உண்மைன்றீங்க? பையன் சொல்கிறத நம்ப மாட்டீங்க, அப்பா சொல்கிறத நம்புவீங்களா? பையன் அப்படி நடக்கவே இல்லை, தாய்க்கு வந்து சூடம் காட்டிட்டு தான் காலையில் வெளியவே போவேன்ற ரேஞ்சில் சொல்கிறார் ரெகுலராக.
ரெகுலரா.
அப்படி இருக்கும்போது எப்படி அந்த மகன் வந்து இப்படி பாட்டில் எடுத்து தெரிய முடியும் அப்படின்னு அவரோட ஆதரவு.
பாட்டில் அவங்க அம்மா வந்து கரெக்டாக அப்படி விலகிட்டாங்க.
நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, நம்ம நடுநிலையான ஆளுங்க. அவங்க அம்மா என்ன ஜாக்கி சானா இப்படி எரியும் போது அதாவது என்னென்னா, நீங்கள் என்னென்ன நடுநிலையாக பார்க்கணும்.
இல்லை ராம், நான் சொல்லுங்க, ramadoss சொல்லியிருக்காரு கரெக்டாக விலகி இல்லைன்னா உயிர் போயிருக்கும் அப்படிங்கிறார் ramadoss.
நீங்கள் நடுநிலையாக பார்க்கணும். நீங்கள் வந்து ஐயா ramadoss அவர்கள் சொல்கிறாருன்றது அவர் பெரிய மனுஷன், பொய் சொல்ல மாட்டார், அது வேறு விஷயமா இருந்தால் கூட anbumani பொய் சொல்லுவாரா? அப்போ anbumani யோட ஆதரவாளர்கள் இப்போ நம்ம நடுநிலையாளர்கள், நம்ம வந்து பத்திரிக்காரனா நம்ம பேசுகிறோம். அப்போ இவர் சொல்கிறத நீங்கள் நம்புனீங்கன்னா அவர் சொல்கிறதையும் நம்பி தான் ஆகணும். அப்போ அது உண்மையாக நடக்கிறேன்னு அர்த்தம். ரெண்டு பேரையும் சொல்கிறதே நம்புற மாதிரி இருந்தால் சோசியல் மீடியா நாடகம்னு நீங்கள் நினச்சிக்க வேண்டியதான். ஏற்கனவே anbumani அந்த ஒரு இது என்ன பச்சை குத்துறதோட கண் கலங்குற மாதிரி ஒரு வீடியோ எடுத்தாங்க, சைடில் இருந்து
அது பச்சை தெரிகிற மாதிரியே அப்படி தூக்கி விட்டுருந்தார்.
சட்டையை தூக்கி விட்டு ஆம்சை காமிச்சு அந்த இது தெரிஞ்ச மாதிரி வீடியோ எடுத்தாங்கல்ல.
ஆம்ச காமிச்சிருந்தார்.
அதெல்லாம் நீங்கள் வந்து மணிரத்னம் கூட எடுக்க முடியாது. லைட்டிங் பண்ணணும்னு வாங்கி கேமராமேனு ரவி கே சந்திரன்றான்னு சொன்னீங்கன்னா 1 hour ஆக்கிடுவாப்புல.
கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
அது அந்த ஸ்பான்டேனியஸாக அழுகிறத எடுக்க முடியாது. அவங்க எடுத்திருக்காங்க. லைட்டிங் பண்ணணுவாங்க, கை சரியாக தெரிலன்றுவாங்க, பச்சை குத்துனது மறைஞ்சிருதுன்றுவாங்க, இன்னும் திரும்பி உட்காந்து அழுங்கன்னுவாங்க. சினிமாக்காரங்க பாடு படம்.
அவர் பச்சை குத்துனதே காமிக்கதான்.
ஆனால் சாதாரண செல்ஃபோனை வச்சு எடுத்து 3% ஓட்டு வாங்கினார் பாருங்க. அந்த திறமை அன்பு பண்ணிட்டு தான் இருக்குது. அது ஐயாட்ட கிடையாது. அதே ஐயா டே நீ என்னடா பெரிய இதுன்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்கன்னா, மாசோ தூங்கு அப்படி தான் நடந்தாராம் மஞ்சள் ஆற்றுல. மாசோ தூங்கு வயசாயிடுச்சுன்னா எல்லாம் மஞ்சள் ஆற்றுக்குள்ளே குதிச்சிட்டாராம். குதிச்சு நீந்தியா கரைக்கு போயிருக்காரு. சீனாவின் துயரம்னு சொல்லக்கூடியதான் மஞ்சள் ஆறு, அதுக்குள்ளே குதிச்சிருக்கு. இவர் எங்கே போய் இப்போ ஆற்றுல குதிப்பார்? மண்ணுக்குள்ளே தான், மண்ணில்.
நீச்சல் குளத்துல குதிச்சாரே,
அதுதாங்க பாலாற்றுல குதிச்சிருந்தாருன்னா உயிர் காபத்து வந்திருக்கும். ஏன்னா தண்ணியே கிடையாது, மணல் அள்ளுறேன்னு சொல்லி குழி தோண்டி வச்சுருக்காங்க. இவர் பாட்டுக்கு இப்போ மாசோ துங்கு மாதிரி மஞ்சள் ஆற்றுல இறங்கினாரு, நம்ம பாலாற்றுல இறங்குவோம்னு இறங்கியிருந்தாருன்னா ஆபத்தாயிருக்கும். அதனால் பார்த்துருக்காரு. அப்புறம் கட்சிக்காரெல்லாம் திரும்ப போய் தண்ணி இது நம்ம இதில் இறங்கையான்னு, நீச்சல் குளம் பின்னாடி கட்டி வச்சுருக்கோம்ல, அதுலேயே முன்னாடி பின்னாடி நடங்கயா, நாங்கள் வீடியோ எடுத்து போட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லி.
அது அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிறது தான் அதெல்லாம்.
அப்புறம் நான் வெளியே வாடகைக்கு நீச்சல் குளத்தில் போய் எடுக்க முடியும், வீட்டுக்குள்ளே எடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரியான நாடகங்கள் போயிட்டு இருக்கும்போது இவங்க பயந்துட்டாங்க.
இல்லை, அவர் உடல் ஆரோக்கியத்தை காண்பிக்க எடுத்தது anbumani குரூப்.
யார்? anbumani குரூப் இல்லை, இந்த சங்கி குரூப். என்னடா ஒரு இதை ரெடி பண்ணி வச்சுருக்கோம், காலங்காத்தால் எழுப்பி கூட்டிகிட்டு போய் அங்கே கொண்டு போய் ஐயா எங்கள் பெரிய கடவுள்கிட்ட கொண்டு போய் நிறுத்தி ஃபோட்டோலாம் எடுத்தோம். இவர் பாட்டுக்கு கூட்டணிக்கு வராமல் திமுக பக்கம் போயிட்டாருன்னா ஆடிட்டு பதறிப்பார். பதறி அடித்து ஐயோ நம்ம பொழப்புல மண்ணை போட்டுருவாங்க போல், இவ்வளோ தூரம் கூட்டணி வச்சுக்கணும்னு டக்குன்னு கார் எட்டுறா போகலான்னா அவங்க டிரைவர்லாம் தைலாபுரம் எங்கே இருக்குன்னே தெரியாது. அவங்களுக்கு மயிலாப்பூர் தெரியும், மந்தவெளி தெரியும்.
இந்த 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 ஏரியா இந்த வன்னியர் பெல்ட்டே தெரியாது.
இந்த ஏரியாக்கே வரமாட்டாங்க. ஃப்ளைட்டில் போயிடுவாங்க, காரில் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, போயிருக்க மாட்டாங்க, காரில் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
தருமபுரி அதெல்லாம் போயிருக்க மாட்டார்.
ஏன்னா லாரி மண்ணில் அரைச்சி அதெல்லாம் அவங்கள இந்த ஊர் இருக்கிறதே தெரியும்.
பொன் பரப்பி அந்த கிராமம் அதெல்லாம் என்னன்னு தெரியாது.
குருகுருமூர்த்தியை பொறுத்தளவுக்கு ஃப்ளைட் ஏறுனா மதுரைக்கே போக மாட்டாங்க. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணுறதுக்கு வேணால் போயிருப்பாங்க தவிர காரில் போனால் ஆபத்து, தண்ணி லாரி அடிச்சிடுன்ற பயத்தில் போனாங்க.
அந்த கரையோரம் போயிருப்பாங்க, காவிரி கரையோரம், ஸ்ரீரங்கம்.
அந்த பக்கம் போயிருப்பாங்க. ஆனால் அப்படி ஆட்களை வந்து ஐயா வந்து வர வச்சிருக்காருன்றது தான் பெருசு.
எங்க பகுதியில நீ வரமாட்டேல வா.
பாரு, எங்கள் பகுதியில் உள்ள தோட்டத்தை வந்து பாரு, நீ விவசாயத்தை பாரு அப்படின்னு சொல்லி குருகுருமூர்த்தியை வர வச்சு பார்த்துருக்காங்க. குருகுருமூர்த்திகிட்ட யாருமே கேட்கல எதுக்காக போனாங்க. ஆனால் தானாக வருது. அவர் வந்து நீண்ட கால நண்பர், உனக்கும் அவருக்கு என்ன நட்பு இருக்குது, நீ யார் அவர் யார் அப்படின்ற ஒரு இது இருக்குது.
இல்லை 3 மணி நேரம் என்ன பேசுனாங்க?
ஏங்க வயசான காலத்தில் சுகர் கீர் இருக்கும், ஒரே நேரத்தில் உட்காந்து ஒரே இடத்துல உட்காந்து பேச முடியாது, தலை சுற்றுவோம். கொஞ்ச நேரம் எப்படி செத்த படுத்துக்கிறேனே எப்படி அப்படின்னு கூட படுத்துருந்துருப்பாங்க. இதெல்லாம் கேள்வி கேட்டிங்கன்னா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
சரி கொஞ்சம் கட்டில ஒரு 1/2 மணி நேரம்.
போயிருப்பாங்க. இப்போ ட்ராவல் ரொம்ப அலுப்பாக இருக்குது, 3 மணி நேரமாக இவ்வளோ அலுப்பாக இருக்குது அப்படின்னா அவ்வளோ தூரம் அவங்க கார்லேயே போயிருக்க மாட்டாங்க. இப்படி ஒரு ஊர், இப்படி மக்கள்லாம் இருக்காங்களான்னு சொல்லி குருகுருமூர்த்தி போய் அந்த தோட்டத்துக்குள்ளே நிறுத்த, வெயில் வேறு, அப்படியே ஒரு ஐயோ படபடன்னு இருக்கே அப்படின்னு இருப்பாங்க.
அது அந்த ஏரியால பயங்கரமா இருக்கும். ஆமா,
கொண்டு போய் படுக்க வச்சுருப்பாங்க. நம்ம ரிப்போர்ட்டர் என்ன பார்த்துருப்பாங்கன்னா 11:30க்கு உள்ளே போனாருன்னு பார்த்துருப்பாங்க. உள்ளே போய் பாயை விரித்து படுக்க போட்டிருப்பாங்க, ஏசியை போட்டு படுக்க.
அவங்களுக்கு பயங்கர சீரியஸாக பேச்சுவார்த்தை ஓடுது.
ஆமாம், வெயில் பயங்கரமாக இருப்பார். இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, 11 மணிக்கு போனவர் 3 மணிக்கு தான் வெளியே வந்திருக்காருன்றப்ப 5 மணி நேரம் பேச்சுவார்த்தை இருக்கு. 5 மணி நேரத்தில் 4.75 மணி நேரம் வந்து படுத்து தான் கிடந்திருப்பார். படுத்திருப்பார், மோர் ஈர் கலை கொடுத்துருந்துருப்பாங்க. குளிச்சுட்டு அப்படியே உட்காந்துருந்துருப்பார். யார்? gurumurthy. அப்புறம் இவர் முடித்தவொடனே அவர் ஐயா படுத்துட்டாருன்றவாங்க.
இவர் எந்திரிக்க நேரம் பார்த்து ஐயா தூங்குற நேரங்க அது.
பார்த்தா ஐயா நீச்சல் கோயிலில் எக்ஸசைஸுக்கு போயிருக்காரு, நீங்கள் 2 மணிக்கு மேலே பேசலான் இருப்பாங்க. அப்படியே இழுத்துருக்கும். வெளியே ரிப்போர்ட்டர் பார்த்துருப்பாங்க, என்னடா காலையில் 11 மணிக்கு போன காரு 11 ஆச்சு, 12 ஆச்சு, 1 ஆச்சு, என்ன காணான்னு. அப்புறம் சாப்பிட்டு போங்கன்னு இருப்பாங்க. அவர் அசைவம், வன்னிய மக்கள் வந்து அவர்கள் வந்து சத்திரிய வம்சம், அவர்கள் எதை வேணால் சாப்பிட்டா தான் அந்த உடம்புக்கு வலு சேரும்.
இல்லை வயசாயிடுச்சுல இப்போ உணவு குறைச்சி
இப்போ கட்டுப்பாட்டில் இருந்தால் கூட வர்றவங்களுக்கு போடணும்ல.
சிக்கன் மட்டன் தான்,
ஆமாம், இவர் குரு சாப்பிடாதில்ல, குருகுருக்கு ஏதாவது இளநீ கொடுக்கணும், இல்லை ஏதாவது சாம்பார் சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதம் போட்டால் அங்கே அந்த இது செட் ஆகாது.
பருப்பு சாதம், நெய் சாதம்.
பேச்சுவார்த்தைன்னா சாதாரண இல்லை, 3 மணி நேரம் பழைய நண்பர் வேறு அப்படின்னு சொல்லியிருக்கு.
நீண்ட காலம் நமக்கு இது தெரில. இவ்வளவு நாள்
தெரியலையே, அதான் தெரியலையே. நீ எங்கே இருந்த? நீ பாம்பேயில் குப்பை கூட்டிகிட்டு இருந்த, பாம்பேயில் ஆடிட்டராக இருந்த, குப்பை கூட்டிகிட்டு இருந்த, கொஞ்ச நாள் இங்கே இருந்த, நீ எப்படி நீண்ட கால நண்பர் அவருக்கான அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
இவங்க ஒரே மேடையில் உட்கார்ந்த மாதிரி கூட அது வரையும் நம்ம
நம்ம கேட்கல. இல்லை, நம்ம வந்து ஆடிட்டர் குருமூர்த்தியாக பார்க்குறோம். அவர் ஒரு துக்குளக்கு ஆசிரியராக, ஒரு பத்திரிகையாளராக, மூத்த பத்திரிகையாளராக, நீண்ட காலம் அனுபவம் வாய்ந்த பத்திரிகையாளர் பார்க்குறோம். ஆனால் பாமகக்காரன் கேட்குறேன், யார் அந்த ஐயர்? அமாவாசையும் இல்லை, பௌர்ணமி இல்லை, இன்றைக்கி எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் தான் அவங்க பார்க்குறாங்க, நம்ம பார்க்கல. ஸோ அப்படி ஒரு சூழலில் கொண்டு போய் பேசலை, போய் பாயை போட்டு தூங்கிட்டு ஓரத்தில் படுத்துட்டு ஏசியை போட்டு
அப்படியா?
வெயில் தாழ கிளம்புவோன்னு இருப்பான் டிரைவர். உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்கிறாது, ஏசி உள்ளே போட்டாலும் வெயில் ஜாஸ்தியாக இருக்குது.
டிரைவரே பிளான் பண்ணியிருப்பாப்ல.
பேசி முடிச்சிங்கனால நான் பேசினது அவருக்கு புரியல, அவர் பேசின நான் மொத்தத்துக்கு சொல்லியிருக்கேன், bjp யை தாண்டி போனீங்கன்னா உங்கள் மகன் ஜெயிலுக்கு போக வேண்டியது இருக்கும் அப்படின்னு, அதை பார்க்கலான்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து வேற ஒன்றும் முக்கியமாக இருக்கு.
அவ்வளோதான். ஒரு 45 நிமிஷத்துக்கு முன்னாடி anbumani வந்துட்டு போனாராமே.
அது இவருக்கு தெரியாதுன்னு சொல்லியிருப்பார்.
ஆமாம்,
ஏன்னா அவர் திண்டிவனம் வழியாக வந்திருப்பார். புரியுதா உங்களுக்கு? 2-3 ரூட் இருக்குது தெரியுமா? இப்போ இவர் பங்களா ஈசிஆரில் இருக்குது. யாருக்கு? anbumani. அவர் ஈசிஆரில் வந்து திருப்போரூர் வழியாக வந்து செங்கல்பட்டை பிடிச்சி வந்திருப்பார். ஒரு வேளை இவர் இப்படி இப்போ இங்கே கிளம்புறதுக்கு முன்னாடி அவர் அந்த பக்கம் போயிருந்திருக்கலாம். இல்லைன்னா அவர் அப்படியே வந்து பாண்டிச்சேரி அவுட்டரில் வந்து கட்டடிச்சு திண்டிவனம் வழியாக போய் அப்படி வந்திருந்திருக்கலாம். இவர் இப்படி gurumurthy இந்த பக்கமாக போயிருந்திருக்கலாம். அதனால தெரியல போல. அதனால் இதெல்லாம் வந்து நம்ம நம்புகிற மாதிரி அந்த இதில் சொல்லுவாங்க, நம்புகிற மாதிரி இல்லையே, நம்புகிற மாதிரி இல்லைன்னா சோறு போட மாட்டேன். இல்லை இல்லை நம்புகிறேன்.
அது மாதிரி தான்.
அவர் போகிறாராம், அவர் போய் முக்கால் மணி நேரம் பேசிகிட்டு இருந்து இவருக்கு தெரியலையா, இவர் பின்னாடியே போகிறாராம், இவங்க தெரியலையா, இவங்க போய் வேற பழைய நட்பை பேசிட்டு வராங்க.
ஆமாம், அவங்க ரெண்டு பேரும் வந்ததும் இவங்களுக்கு தெரியலங்கிறாங்க.
நீண்ட கால நண்பர்கள் இல்லை இவங்க ரெண்டு பேரும். எப்படி இருக்கீங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு, உங்களுக்கு சுகர் எவ்வளோ இருக்குது, சாப்பிட்டதுக்கப்புறம் எவ்வளோ இருக்குது, முன்னாடி எவ்வளோ இருக்குது, சாப்பிட்டு 2 மணி நேரம் கழிச்சு எனக்கு ஏறுதுண்ணா நல்லா பயங்கரமாக 500 வரைக்கும் போயிடுது, இன்சுலின் போட்டுருக்கேன் அப்படின்னு.
இவங்க இதெல்லாம் விசாரிச்சிருப்பாங்க.
என்ன அவர் ramadoss சொல்வார், நானும் போட்டுறேன், நான் இன்சுலின் போடுறதில்ல, மாத்திரை போட்டுட்டு நீச்சல் குளத்தில் முன்னாடி பின்னாடி நடந்தேன்னா கொஞ்சம் 100 பாயிண்ட் இறங்கும், இதைத்தான் பேசியிருப்பாங்க. சரி சரி ரைட், அப்போ என்ன சாப்பிட்றீங்க நீங்கள்? நாங்கள் சாப்பிட்றோம், நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, நீங்கள் சாப்பிட்றேன். சரி இளநியை வெட்டி கொடுன்னு. ஆனால் இல்லை, நான் இளநீக்கு சுகரை ஏற்றி விட்டுரும் பயங்கரமாக.
அதான் அல்னில். அப்படியா?
பலாப்பழம் சாப்பிட முடியாது, முந்திரி பழம் சாப்பிட்டாலும் சுகர் ஏறிடும். அப்புறம் என்ன பண்ணுவேன், வந்ததுக்கு ஒரு கிலோ முந்திரி பருப்பை கொடுத்து விட்டுருப்பாங்க. இவ்வளோதான் நடந்திருக்கு உள்ள.
கூட சைதை துரைசாமி போயிருக்காரு.
சைதை துரைசாமி வந்து என்னென்னா, அவர் மேலே ராமதாஸுக்கு ஒரு மரியாதை உண்டு. ஏன்னா அவர் வந்து ஐஏஎஸ் அகாடமி அதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காரு, ஒரு பெரிய மல்டி மில்லியனர், நீண்ட காலமாக இருக்கார், தன்மையாக பேசுவார், நெகட்டிவ் பாலிடிக்ஸ் பண்ண மாட்டார் அப்படின்றனால அவர் வந்து சொல்லியிருப்பார்.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாஜக கூட்டணி பாமக கூட்டணிலேருந்து போயிட வேணாம், அந்த கூட்டணி அப்படியே தொடரட்டுங்கிறத.
போயிட வேணான்னு இல்லை, வேறு போக்கிடம் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் போகலைனாலும் அவங்க இங்கே தான் வந்தாகணும், வேறு இடமே கிடையாது. புரியுதா?
ஏன் திமுக இருக்குல்ல,
திமுக தான் சேர்க்க மாட்டாங்க. திமுக வந்து கதை மூடியே தான் கிடக்கு அப்படின்ற மாதிரி.
அது கதவு அவரே சொல்லிட்டாரு, கதவு பூட்டிட்டேங்கிறாரு.
அதிமுக தான் அதான் bjp யோட சேர்ந்துச்சு, அதோட தான் கூட்டணி வைக்கிறேன். இல்லைன்னா வேற என்ன கட்சி இருக்குது? ஒரு கட்சியும் கிடையாது. கிருஷ்ணசாமி கட்சி கூட இல்லை கூட்டணி, விஜய் மட்டும்தான் இருக்காங்க.
இல்லை இப்போ விஜய் ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறாங்களே, கேட்க நினைச்சேன். விஜய் பாமக வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், அதை ஊற்றி மூடுறது எப்படி மூடினா என்ன? அதாவது சில பேர் சொல்லுவாங்க, நீ சாகணும்னு முடிவு எடுத்துட்டா மருந்து குடிச்சு சாகிறியா, கடலில் விழுந்து சாக போறியா, இல்லை ரயிலில் விழுந்து சாக போறியான்றது தான். எதோட சேர்ந்து அழிய போகிறாங்கன்றது தான். பாஜகவோட சேர்ந்து அழிய போகிறாங்களா, இல்லை விஜயோட சேர்ந்து அழிய போகிறாங்களா, இல்லை தனியாக நின்று அழிய போகிறாங்களான்றது. அழிய போகிறது உறுதி, எந்த மாதிரி அழிய போகிறாங்கன்றது தான் அங்கே உள்ள கணக்காக இருக்குது.
ஆனால் ramadoss அவர்கள் anbumani மீது விமர்சனம் வைத்த போது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, இந்த மாதிரி anbumani யும் சௌமியாவும் என் காலை வந்து பிடிச்சிக்கிட்டு நீங்கள் bjpயோட கூட்டணி வைக்கணும், இல்லைன்னா உங்கள் மகனுக்கு கொல்லி வைக்கக்கூடிய நிலை உங்களுக்கு வரும். இதையும் ramadoss தான் சொன்னார், வேற யாரும் கண்டுபிடிச்சலாம் சொல்ல. ஸோ மருமக எல்லாருமே காலை பிடிச்சிட்டு அழுதாங்களாம், பாஜகவோட கூட்டணி வச்சிருங்க, வைக்கலைன்னா நீங்கள் உங்கள் பையனுக்கு பெத்த பிள்ளைக்கு நீங்கள் கொல்லி வைக்கக்கூடிய அவல நிலை வரும்னு மிரட்டினாங்க. நாங்கள் இப்போ gurumurthy வந்து ராமதாஸை பார்த்துட்டு போறாரு.
அதை தான் அதை நீங்கள் இப்போ சொல்லிடாதீங்கன்னு இருப்பார். நம்ம பழைய நட்பில் வந்துட்டு போனோம், மரம் வெட்டும்போது நீங்கள் வேடிக்கை பார்த்து நின்றுருந்தீங்க அந்த பக்கம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுங்க. 30 30 40 வருஷமாக பழக்கம். எம்ஜிஆர் இருக்கும்போதே அப்போல்லாம் gurumurthy க்கு செவுத்தை பிடிச்சே நடக்க தெரியாது அரசியலில், எம்ஜிஆர் இருந்த காலத்தில்.
ஸோ இருந்த வரையுமே இவர் பெருசாக தெரிய வரல யாருக்கும்.
சோ குடும்பத்தில் பூந்து ஆட்டையை போட்டது தானேங்க அது. சோவுக்கும் gurumurthy க்கும் என்னங்க சம்மந்தம் இருக்குது? அண்ணா அண்ணான்னு கூடயே வந்து நான் உங்கள்கிட்ட தொழில் கற்றுன்னு இருக்கேன்னா, நான் உங்கள்கிட்ட நீங்கள் தானே எனக்கு குரு அப்படின்னு சொல்லி கூடயே இருந்து கடைசியில் சட்டப்படி தர்மப்படி அந்த சோ குடும்பத்திட்ட இருந்து அந்த பத்திரிகையை பிடுங்கிட்டு துக்ளக் சோன்னு இருந்த மாற்றி துக்ளக் gurumurthy ன்னு மாறி, புரியுதா உங்களுக்கு?
ஸோ ஃபேமிலியோடய ஃபைட் பண்ணி இப்போ
அப்படியே பாட்டையை போட்டு பவர் ஏஜெண்ட்டாக அப்படியே பொழப்பு ஓட்டிட்டு.
இல்லை, இப்போ ramadoss வந்து ஏடிஎம்கே கூட்டணியை தான் விரும்புகிறாரு, bjp இல்லாமல். இல்லைன்னா dmk ட்ரை பண்ணுறாருங்கிறாங்க.
அவர் என்னங்க விரும்புறது? அவர் அங்கே தாங்க போய் ஆகணும், வேறு என்ன வழி?
வேற வழி இல்லை, விஜய்ட்டெல்லாம் போக மாட்டார்.
விஜய்கிட்ட அதை தான் நான் சொல்கிறேன்ல. இப்போ 3 பேர் இப்போ விஜய் கூப்பிடாப்புல வாங்க கடலில் குதிச்சு சாவோன்னு, செத்து செத்து விளாடுவோன்னு. குருகுருமூர்த்தி வந்து வாங்க மறந்து குடிச்சு செத்து செத்து விளாடுவோன்னு கூப்பிட்றாப்புல விஜய்.
எல்லாரும் இப்படி தான் கூப்பிட்றாங்க.
ஆமாம் வாங்க திருப்பரங்குன்ற மலையில் ஏறி விளாடுவோம் அப்படின்னு சொல்லி குருகுருமூர்த்தி கூப்பிட்றது.
கூட்டம் bjpயோட கூட்டணி வச்சா இதா
இவர் வந்து யார், சைதையார் வந்து வாங்க செத்து செத்து விளையாடலாம், நம்ம மருந்து குடிச்சாவோம், செத்து செத்து விளையாடுவோம், ஏடிஎம்கே கூட வாங்கன்றார். இப்படி வந்து பல்வேறு முடிய போகிறதுக்கு எப்படி முடிய போகுதுன்றது தான்.
இல்லை. இப்போ துக்ளக் gurumurthy இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் ரெண்டு பேரையும் இப்படி கையை பிடிச்சி தூக்கி அந்த ஆளுநர் மத்தியில் வச்சதை பார்த்தோம்.
இவர் என்ன பெரிய இவரை பருப்பா அவர், இவர் கையை தூக்குறது? கூமுட்டைகளும் கோமாளிகளும் சிக்கனானா அவனை வச்சு செய்வாங்க.
இல்லை, ஓபிஎஸ் இபிஎஸ்ஸையும் gurumurthy தான் டீல் பண்ணாரு இப்படி.
இவர் என்ன அத்வானியா வாஜ்பாயா? இவர் கையை தூக்கி அவங்க ரெண்டு பேரும் அவங்களே அனாமத்து, மூணாவது அனாமத்து நடுவில் இருந்து தூக்குனா என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகாது.
கண்டிப்பாக. அப்போ ramadoss gurumurthy சந்திப்புக்கு பின்னால் என்ன இருக்குது, இந்த அரசியல் எப்படி புரிஞ்சுக்கணும், bjp எதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது போன்ற பல்வேறு விஷயங்களில் ஊடகங்களில் வந்த செய்திக்கு பின்னால் உள்ள அரசியல்னு பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. நன்றி.
நன்றி.